இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
புயல் எச்சரிக்கை காரணமாக டெல்டா மாவட்டங்களில் நேற்று முதல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் தஞ்சை, மயிலாடுதுறை, நாகை ஆகிய மாவட்டங்களில் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனையடைந்திருக்கிறார்கள். விவசாயிகள் சந்திக்கும் பிரச்சனைகள் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நமது தமிழக பாஜக விவசாய அணி மாநில தலைவர் GK Nagarajan இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து இந்த மழையானது பெஞ்சிட்டு வருது, நம்மளால் அதை பார்க்க முடிகிறது. எவ்வளவு ஏக்கர் நெற்பயிர்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கும், விவசாயிகள் எந்த அளவிற்கு இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க, உங்களுடைய பார்வை சார்?
ஜனம் டிவி மிக சிறப்பாக உடனுக்குடன் செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறீங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள், உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். இன்னைக்கு தொடர்ச்சியான கனமழை பெய்து கொண்டிருக்கிறது டெல்டா பகுதியில. குறிப்பா இன்றைக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், மயிலாடுதுறை பகுதியில கனமழை பெய்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அதே போல நேற்று பெய்த திருவாரூர், நாகப்பட்டினம் பகுதிகளில் கடுமையான மழை பெய்திருக்கிறது. அதுவும் குறிப்பா திருவாரூர்ல திருத்துறைப்பூண்டி பகுதியிலையும் நாகப்பட்டினத்தில் இருக்கிற திருக்குவளை, எட்டுக்குடி போன்ற பகுதிகளெல்லாம் ஒரு 15,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் நெற்பயிர்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா, அதாவது அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் மூழ்கி கடும் சேதம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு விவசாயத்துல நெற்பயிரை கொண்டு வர்றது அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற ஆட் பற்றாக்குறையில மிக சிரமமான பணிகளை தான் அவங்க அதை அறுவடை செய்யறாங்க. சோ அறுவடைக்கு தயாராக இருந்த அந்த நெற்பயிர்கள் இன்னைக்கு நாசமாகியுள்ளது. விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்வாதார பாதிப்பு. இதற்கு என்ன காரணம் என்றால், முறையாக அந்த வடிநீர் வடிகால்னு சொல்லுவாங்க, வடிநீர் எல்லாம் அந்த மழை தண்ணியில தேங்குறப்போ அது வெளியேறுவதற்கான வடிகால் வாய்க்கால் செல்லக்கூடிய அந்த இதை சரியாக தூர்வாரவில்லை என்று விவசாயிகள் இப்போ புகார் தெரிவிக்கின்றார்கள். முறையா தண்ணி எவ்வளவு பேஞ்சாலும் அந்த தண்ணீர் வெளியேறணும், அதற்கான வடிகால் இருக்கும். அந்த வடிகாலை ஒழுங்கா தூர்வாராத காரணமாகத்தான் நெற்பயிர்கள் மூழ்கியுள்ளதாக விவசாய தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகிறது. பாஜகவுடைய விவசாய நிர்வாகிகள் தொடர்ச்சியாக எல்லா இடங்களுக்கும் சென்று பார்வையிட்டு வருகின்றார்கள். இன்னும் அரசு தன்னுடைய சர்வே அந்த பணியை இன்னும் துவங்கல அப்படிங்கிற தகவலும் வந்துட்டு இருக்கு. அதனால இப்போ அரசு உடனடியாக மெத்தனம் காமிக்காம உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும். அதே போல தஞ்சாவூர், அதே போல மயிலாடுதுறை போன்ற பகுதிகளில் மழையும் பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால உடனடியாக அந்த பகுதிகளையும் அந்த வடிநீர் வாய்க்காலை தூர்வாரி நீர் வெளியேறுவதற்கும் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் நான் முதல்வருக்கு கடிதமாக அனுப்பியுள்ளேன். உடனடியாக அந்தந்த பகுதியில் இருக்கிற பல்வேறு அலுவலர்கள், வேளாண் துறை சார்ந்தவர்களும் சரி அல்லது வருவாய்த்துறை சார்ந்தவர்களும் சரி, உடனடியாக இதை போர்க்கால அடிப்படையிலே சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றேன். இன்னும் 2 நாட்கள்ல பாஜக சார்பாக எங்களுடைய குழுவானது சென்று அந்த பகுதியை நாங்கள் பார்வையிட இருக்கின்றோம். விவசாயிகளுடைய பாதிப்பை நாங்களும் கணக்கிட இருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அந்த நெல் விளைச்சல் இப்பொழுது கடுமையாக குறைந்து விட்டிருக்கிறது. நெல் கொள்முதல் மிக அதிகமாக மத்திய அரசு நிதி கொடுத்து உதவி செய்து வந்தது. ஆனால் இன்றைய நிலையில அது கடந்த 2-3 ஆண்டுகளாக குறைந்திருக்கிற நிலையில இதுபோல ஒரு மீண்டும் ஒரு துயர சம்பவம் நிச்சயமாக விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குரிய ஆக்கிவிடும். எனவே தமிழக அரசானது போர்க்கால அடிப்படையிலே இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நான் மீண்டும் வைக்கின்றேன்.
நெற்பயிர்கள் வந்து மழைநீர்ல மூழ்கி இருக்கு, அதுக்கு நீங்க வந்து இந்த முறையாக தூர்வாரப்படாததே காரணம் சொல்லியிருந்தீங்க. அப்போ அரசு வந்து அவங்களுடைய கடமையை வந்து முழுமையா செய்யலைன்னு நாங்கள் வந்து எடுத்துக்கலாமா சார்?
இல்ல, எப்பவுமே விவசாயிகளை வந்து அவர்கள் கவனம் கொடுப்பதில்லை. ஒரு மூன்றாம் தாரத்தினுடைய ஒரு நிலையில தான் விவசாயிகளை பாக்குறாங்க. குறிப்பா டாஸ்மாக் கடையில காட்டுற ஆர்வம், குறிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு எக்ஸ்டென்ஷன் கவுண்டர் அப்படிங்கிறது வந்து ரேஷன் கடையில கூட போடல. இன்னைக்கு டாஸ்மாக்கு எக்ஸ்டென்ஷன் கவுண்டர் போட்டு மதுப்பிரியர்களுக்கெல்லாம் நிறைய வசதிகள் செய்து கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட அரசு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துல கவனம் செலுத்தல அப்படிங்கறதான் தொடர்ச்சியான எங்களுடைய கோரிக்கையா இருக்குது. நெல் கொள்முதல் கூட தொடர்ச்சியாக ஒரு மூட்டைக்கு 50 முதல் 100 ரூபாய் வரைக்கும் பல இடங்கள முறைகேடாக விவசாயிகளிடமிருந்து வசூல் செய்யப்பட்டது. மத்திய அரசு அந்த சாக்குக்கு கவுண்ட் போடுறது, அந்த இடை போட்டு பாக்குற அதற்கெல்லாம் செலவு கொடுத்தால் கூட அதையும் பெற்றுக்கொண்டு விவசாயிகளிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்ட அரசாகத்தான் இந்த திமுக அரசு செயல்பட்டு கொண்டு வந்தது. சோ அந்த வகையில விவசாயிகளை எப்பொழுதும் இவர்கள் வந்து உடனடியாக அவர்கள் பிரச்சனையை கவனத்தில் கொண்டு கவலைப்படுவதும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அதுதான் இப்பொழுது நடந்து வருகிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். அடுத்ததாக நம்மோடு இணைப்பில் விவசாய சங்கம் சார்பாக PR Pandian இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தொடர் கனமழை காரணமாக டெல்டா மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான நெற்பயிர்கள் பார்த்தீங்கன்னா மழை நீரில் மூழ்கி இருக்கிறது. அரசு போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காதன் காரணமாகவே இது போன்ற நிகழ்வு நிகழ்ந்திருக்கு நீங்க பாக்குறீங்களா? விவசாயிகள் எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு இழப்பீடு வழங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
மிகப்பெரிய அளவில் வரலாறு காணாத மழை பொழிவை காவிரி டெல்டா சந்தித்து வருகிறது. மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழை நீரும் டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் வழியாகத்தான் கடலுக்கு சென்று வழிய வேண்டும். அதே போல காவிரி டெல்டா மாவட்டங்களில் கடல் முகத்வார ஆறுகள் சீரமைக்கப்படவில்லை. மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தியிருக்கிறோம். முதல் கட்ட நிதி விடுவிக்கப்பட்டு 2016 முதல் ஹரிச்சந்திரா, பாண்டவையார் போன்றவைகள் தூர்வாரப்பட்டது. அடப்பாறு தூர்வாரப்பட்டது. பழவனாறு தூர்வார பணியிலே கடல் முகத்துவாரங்களில் அந்த பணியை செய்யாமல் கைவிட்டுவிட்டார்கள். அதே போல இரண்டாவது கட்ட நிதி விடுவிக்காமல் காலதாமதப்படுத்துவதால் கோரையாறு, பாமணியாறு போன்ற ஆறுகள் தான் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டையில் ஒரு பகுதி தண்ணீரை கொண்டு போய் கடலில் சேர்க்க வேண்டும். அந்த ஆறுகள் முழுமையும் வடிகால் இல்லாத நிலையில் ஆறுகள் தூர்ந்து போய் புதர் மண்டி கிடக்கிறது. இதனால் விளைநிலங்களில் தேங்கிய நீர் கிராமப்புறங்களில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்காக காட்சியளிக்கிறது. இதுவரையிலும் திருவாரூர், நாகப்பட்டினம், காவிரி டெல்டா மாவட்டங்களில் சுமார் 5 லட்சம் ஏக்கருக்கு மேல் நீரில் முழுமையாக மூழ்கியிருக்கிறது. இன்னும் 2 தினங்களுக்கு கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் என்று வானிலை ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மிகப்பெரிய பேரிழப்பை சந்திக்கப் போகிறது. முதிர்ந்த பயிர்கள் அழிந்தால் அது கதிர் ஒரு நிலையில் பதறாக போய்விடும். எனவே தமிழ்நாடு அரசு உரிய அளவில் விவசாயிகளுடைய பாதிப்பை கவனத்தில் கொண்டு நிவாரண நடவடிக்கைகளை துவங்க வேண்டும். காப்பீடு செய்கிற விவசாயிகளுக்கு ஒப்பந்தம் போடுகிற தமிழ்நாடு அரசு உரிய பாதிப்புக்கேற்ப இழப்பீடை பெற்றுத் தருவதில்லை. விவசாயிகளிடம் பிரீமியத்தை வசூல் செய்கிற ஆர்வம் இழப்பீடு கொடுப்பதற்கு முன்வருவது காட்டுவதில்லை தமிழ்நாடு அரசு பொறுத்தவரை. இதை பல ஆண்டுகள் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். 3 ஆண்டுகளாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் எந்த இழப்பையும் பெற முடியவில்லை. இந்த ஆண்டு மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்து போகிற போது விவசாயிகள் மிகப்பெரும் துயரத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசு பாதிக்கிற பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் இழப்பீடாக வழங்க பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். அதே போல விவசாயிகளை பாதுகாப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.